Maligaiparai Karuppasamy மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்து இறங்கி எனக்குள் இருந்து சொன்ன வாக்கு பலிக்கும்படி நல்ல வாக்கை சொல்லி அழைக்க வேண்டும். பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றி. தாராபுரம் பெண்ணடியாளுக்கல்ல ஆண்மகனுக்கு 3 தரம் காலில் விட்டுவாடா. ஆ ம் ம் ஆ வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், சமணம் போட்டு உட்காரு. என் தந்தையாகிய ஸ்ரீராமன் உட்காருகிறார். 14 ஆண்டுகள் தன் மனைவியை பிரிந்து மீண்டும் அடைவாரோ அடைய மாட்டாரோ என்ற ஒரு மாபெரும் சந்தேகமான நிலைகளெல்லாம் ஏற்பட்டு விதி மீண்டும் வந்து மனைவியை அடைய வைத்தது. அந்த சீதையினுடைய வயிற்றில் பிறந்த முதல் மகன் லவன், இரண்டாவது மகன் குசன். நள சக்கரவர்த்தி தர்மநீதி தவறாமல் வாழ்ந்தாலும் பொய்யான காலத்தின் சூதாட்டத்தினால் தன் மனைவியாகிய தமயந்தியை பிரிந்து மீண்டும் சனிக்கிரகம் மாறிய பிறகு தன் மனைவியை வந்து அடைந்தான். அப்பொழுது இந்த உலகமே அவனை ஒரு புதிய சரித்திரத்தை உருவாக்கி புகழ்ந்தது. அவனுக்கு மோட்சம் கொடுத்த ஒரே ஒரு இடம் எந்த இடம்னா திருநள்ளாறு. திருநள்ளாறுல உள்ள இவன் நடந்து போய்கிட்டு வண்டியில போய்கிட்டு இருக்கும் பொழுது வண்டி சக்கரம் பூமியிலே பதிந்து பதிந்த இடத்தில் தண்ணீர் பீரிட்டு எழுந்து நளனுடைய மேனியில பட்டது. அப்படி சனி தோஷம் நீங்கிவிட்டன. அதனாலதான் திருநள்ளாறுக்கு போய் நல தீர்த்தத்துல மூழ்கியாச்சுன்னா சனி பகவானுடைய குறை தீரும் என்னும் ஒரு இலக்கணம் வகுக்கப்பட்டது. நீ இப்போ சில ஆண்டுகளாக உன்னுடைய மனைவியை பிரிஞ்சு நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. கழிந்த முறை வந்திருக்கும் பொழுது நான் சொன்னேன், மனைவி மக்களோடு பூத்து குலுங்கி மங்களகரமாக வாழதுக்கு நான் வழிவகுப்பேன் மகனே என்று சொன்னேன். ஆனா இப்ப என்னடா ஆச்சு?
சாமி பேசிட்டு இருக்காங்க, கூப்பிட்டாங்க. ஒரு தடவை வந்துட்டு போகும்போது ஒவ்வொரு தடவை நாங்கள் வந்துட்டு இருக்கோம் சாமி.
வெற்றி அடைந்தாய். மீண்டும் புனிதமான வாழ்க்கையை பெற்று பூத்து குலுங்க வைக்கிறேன் அப்பா.
கருப்புசாமி அவர்களோட தான் போய் கூட்டிகிட்டு வரணும் இருக்கிறேன் சாமி.
இந்தா, இதுவே உனக்கு வெற்றி மாலை. மனக்கோலத்துடன் வாழ்வாய், ஆனந்தமாக இருப்பாய். இந்தா காசு பணம் காரணம்டா தந்திருக்கேன், ஆனந்தமா இரு, போயிட்டு வா.
சாமி வீட்டு கட்டிட்டு இருக்கேன், அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாமா?
உள்ள வச்சிருக்கேன் பாரு. முதல்ல மனைவியை கூட்டு வருவோம், அடுத்து அதை பத்தி பேசுவோம். இந்தா மகனே, ஆனந்தம் வரட்டும், கூட்டு வாப்பா.
இன்னைக்கே கோயிலுக்கு வர்றேங்கிறாங்க சாமி. இங்கே அடுத்த தடவை வெள்ளிக்கிழமை கூட்டிகிட்டு வரேன் சாமி.
ஆனந்தமா இரு, ஆனந்தமா இரு, ஆனந்தமா. கருப்பசாமி, ஆமா ஆமா ஆமா, சரி.
சென்னை மாநகரம் வில்லிவாக்கம். இன்னொரு தரம் காலம் வந்துட்டாங்க. உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பெற்ற பிள்ளை பெருமைக்குரிய உடல் வளர்ச்சி இல்லை என்ற ஒரு உள்ள தாக்கம். ஆனா உங்களுடைய முன்னோர்களுக்கு அப்படி யாருக்காவது இருந்ததான்னு பார்த்தேன். யாருடைய உடலிலும் அந்த குறை இருந்ததாக இதுவரை எந்த சான்றுகளும் இல்லை. DNA படியும் எந்த குறையும் இல்லையே. என் பிள்ளைக்கு புதுமையாக இந்த தளர்ச்சி எப்படி ஏற்பட்டது? இதை மாற்றிக்கொள்ள முடியுமா? இதை பெருமையுடன் வாழ வைக்க முடியுமா? அதற்கு உள்ள என்ன சுரபிகள் கட்டாயிருக்குன்னு தெரியலையே அப்படிங்கிற ஆராய்ச்சி உங்க ரெண்டு ஒரு மனதிலையும் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க. திருக்கோவிலூர் போயிருக்கீங்களாப்பா? போயிருக்கீங்களாடா? ஏன் அதை சொல்றோம்னா, வாமன ரூபமாக வந்தான் மகாவிஷ்ணு. வாமனம்னா யாரு? குழந்தைன்னு அர்த்தம். 3 அடி நிலம் கேட்டான் மகாபதி சக்கரவர்த்தியுடன். 3 அடி நிலங்களும் எடுத்துக்கொள் என்று சொன்ன உடனேயே முதல் அடியை பூமியாகவும் இரண்டாம் அடியை ஆகாயமாகவும் எடுத்தார். விஸ்வரூப தரிசனம் கொடுத்தார். முதல்ல எப்படி வந்து கேட்டாரு? முதல்ல எடுக்கும் பொழுது எப்படி எடுத்தாரு? உலகத்திலேயே அளந்து பார்க்க முடியாத ரூபகத்தில் அந்த குழந்தை வளர்ந்துருச்சு. அந்த திருக்கோவிலிற்கு உன்னுடைய மகனை கொண்டு போய் சாமியுடைய சன்னிதானத்திலே படுக்க போட்டு அற்புதமாக ஒரு அர்ச்சனையும் செய்து அங்க கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தையும் கொடுத்துட்டு அந்த பிள்ளையை இங்க கொண்டு வா. அவனுடைய உடலை இந்த உலகளவு மெய்க்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியாக்கி ஊர் மெக்க வெற்றியாக்கி வாழ வைத்திருந்தா போதுங்களா? கால் வந்துட்டாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, எம்பெருமான் நாராயணனுக்கு, அச்சுதனுக்கு, கோவிந்தனுக்கு, பரந்தாமனுக்கு. இந்தா மகளே, இந்த கனியை முதல்ல அவனை குடிக்க செய். வெற்றி உண்டு. வளர்த்து தாரேன் பிள்ளைய, வளமாக வாழ்வாய், செம்மையாக இருப்பாய்ப்பா. இந்தா ஆனந்தப்படுவாய், வாழ்க. திருக்கோவிலூர் யாருப்பா இருக்கா? திருக்கோவிலூர் வந்திருக்கீங்களா? இது யாரு? அண்ணன் தம்பியா வந்தது யாரப்பா? நீ தனியா வந்திருக்க. உன் தம்பி வந்திருக்கானா? கூட்டு வாடா என் செல்லத்தை.
அங்கம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உள்ளுக்குள்ள போன உடனே என் காலெல்லாம் விர்ன்னு ஏறுது. அப்படி இருக்கலாம் உங்களுக்கு? கரண்ட் பூமியில சாக்கடிச்சா எப்படி விர்ருன்னு ஒரு உணர்வு ஏறும். அது மாதிரி ஏன் இப்படி இருக்கு? ஒருவேளை புதையல் இருக்குமா? இல்லையே. புதையல் இருக்கான்னு ஆசைப்பட்டீங்களா?
இல்லை சாமி, எங்கள் அம்மா சொன்னாங்க ஒரு நேரத்தில். அது நம்மளுக்கு தெரியல.
உள்ள இடத்துக்குள்ள புதையல் இருக்குன்னு அம்மா சொன்னாங்களா?
ஆ சொன்னாங்க.
கனவு கண்டு சொன்னாடா?
அது தெரியல
அது உண்மை இல்லைடா. கால் வந்துட்டு வா. ஆனா இப்ப வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தேன். அந்த மண்ணை எடுத்து மாந்திரிகம் செய்து உங்க யாரையும் அந்த குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு மனவேதனைகளை உருவாக்கி குழப்பம் நடந்திருக்கு. அதனால வெளியில இருந்தா ஆரோக்கியமா இருப்பீங்க, வீட்டுல போனா நோயாளி ஆயிருவீங்க. கழுத்து, புஜம், இடுப்பு இவைகளெல்லாம் வலிக்கும். இப்போ பக்கவாதம் வரக்கூடிய ஸ்டேஜில் ஒருத்தனுக்கு இருக்கும்.
ஆமாம் சாமி.
அதனால இவைகளை சரியாக்கி இந்த தீய சக்தியை விலக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவான். சொல்லக்கூடாது, சொல்லணும்ல. உடனே கேப்பான், யாரு சாமி செஞ்சிருக்கா அப்படின்னு கேப்பீங்களா? ஒரு பொம்பளை காரணம்னா அவளை கழுத்தை பிடிச்சா தள்ளிட முடியும் நம்ம?
இல்லை சாமி,
கெட்டிக்காரங்கடா.
அவங்க அதை விட அந்த பாவத்தை அவங்க
எல்லா தீமைகளையும் நீக்கி தெய்வீகமா உங்களை வாழ வைக்க மகனே.
கடன் சொல்ல
இந்தா கடனை தீர்த்து தாரேன், காசு பணம் தந்திருக்கேன், நல்லா இரு. இந்தா வெற்றி உண்டு, இருந்து பார்த்து போப்பா. இந்தா நல்லா இருக்கு. சரி, ஓகே. திண்டுக்கல், நண்டுக்கல்லா? திண்டுக்கல், திண்டுக்கல். பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? எந்த பிள்ளைய பத்தி? கால் வந்துட்டு வா. மகா ஒன்னு உன் சொல்ல கேட்டு நடப்பாளா, மீறி போவாளா? கேட்டு நடப்பாளா? அவளுக்கு வாழ்க்கையும் தொழிலையும் நல்லாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
என் பையனுக்கு சார்.
பையனை பத்தி இங்க பேசுறதுக்கு உரிமை இல்லைன்னு போயிடுது சாமி. என்ன விஷயம்? கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, பையன் ஊரு விட்டு ஊரு போகணும்னு சொன்னா ஒத்துக்கிடுவியா? பிழைக்கிறதுக்கு போவான். வெற்றியாக்கி தந்தா போதும்ல, வேற என்ன வேணும்?
என் பொண்ணு
இந்தா முதல்ல மகனுக்கு வழியை தேடிதானே, ஒன்று அடுத்து பார்ப்போம். மனிதன் குழப்பவாதி என்பதை ஒத்துக்கிட்டியா? முதல்ல நான் பொம்பளை பிள்ளையை பற்றி பேசுறேன், நீ ஆம்பளை பிள்ளையை கேட்க. உன் மண்டையில் அறிவு தான், ரெண்டையும் காப்பாத்துறேன், போயிட்டு வா. நல்லா கருப்பசாமி. ஆமா அப்படியா? கரூர் தொழில நஷ்டமும் கடனும் பட்டது யாருடா? கால் வா, கூப்பிடுற மகனே, செல்ல மகனே, அழைக்கிறேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க வீட்டுக்கு போற வழியில என் தங்கை காளியினுடைய ஆலயம் ஒரு பக்கத்துல இருக்கு, இருக்காடா? அதனுடைய வலப்புறத்துல போய் பார்த்தா இன்னொரு முனையில விநாயகர் துதிக்கையோடு இருப்பார். இப்போ 2.75 ஆண்டுகள் நீங்க பார்க்கிற தொழில கஷ்டமும் தொழிலை சரியா பார்க்க முடியாத மன உபாதைகளும் உடல் சம்பந்தமாக வயிறு இடுப்பு சம்பந்தமான வலியும் நடந்துகிட்டு இருக்கு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு. இப்போ கடன் பட்டு ஒருத்தங்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கீங்களாம். அந்த போராட்டம் போலீஸுக்கு போயிருமா அல்லது நாங்களே முடிச்சிருவோமாங்கிற சந்தேகம் உங்க உள்ளத்துல இருக்கா இல்லையா? அப்படி போலீஸுக்கு போகாம உங்களை சமாதானமா வெற்றியாக்கி பணம் தந்து உங்களை காப்பாத்தினா போதுங்களா? வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு கூப்பிடு கருப்புசாமியா. அடுத்து உன்னுடைய பணம் கொஞ்சம் வெளியில கிடக்கு, அவைகளெல்லாம் வீடு வந்து சேர்க்க இன்னையிலிருந்து வந்துரும், செல்வம் பெருகும், ஆனந்தப்பட்டு இருப்பேன். இந்த மகளே ஆனந்தம். அதே கரூர் எல்லை அந்த விபூதி வாங்கிட்டாடா, நல்லா இருந்தா வா மகளே, ஓடியா ஓடியா. அதே கரூர் எல்லை தான் பெற்ற பிள்ளையை பத்தி மன உபாதை அடைந்தது யார்? என்ன திடீர்னு குழப்பத்தோட வாரீங்களே, என்ன விஷயம்?
பிள்ளைன்னு சொன்னீங்க, அது பிள்ளை சாமி சிறை நகையை காணோம்.
காஞ்சிபுரம், காஞ்சிபுரம். நல்லா இருக்கேடா. பிறகு விபூதி வைக்கா. சரி, வந்ததுக்கு ஒரு எக்ஸசைஸ் என்ன?
நீங்க காஞ்சிபுரமா?
காஞ்சிபுரம். இன்னும் யாரெல்லாம் இருக்கீங்க? காஞ்சிபுரம்
காஞ்சிபுரம் வேற யாராவது இருக்கீங்களா?
இன்ஜினியரிங் இருப்பா, கால் வந்துட்டு வரலாம், உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் கருப்புசாமி. அப்படியா? அப்படியா? ஆ சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா.
கருப்பசாமி கூப்பிட்டு இருக்கிய, நீங்க சொல்லுதிய, ஆனா சொன்னபடி எனக்கு தொழில் நடந்துடணும், வேற எந்த மாற்றமும் இருந்துடக்கூடாதுன்னு உன் உள்மனசு சொல்லிக்கிட்டு இருக்கடா. உண்மையா இல்லையாடா? சொல்றதோட ஒரு புகழோட சொல்றதோட நிறுத்திடக்கூடாது, என்னை கைவிட்டுறாம பார்த்துக்கணும்னு நினைக்கிறல்ல, கால் வந்துட்டு வா. அதான் உன் மனசுக்குள்ளே இறங்கி பார்த்தேன். சரி ஓகே, வேலை காப்பாத்திடுவான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. இப்போ 3 ஆண்டு காலங்களாக உன்னுடைய தொழிலெல்லாம் லாஸ் தான். கூட இருக்கிறவங்களும் உன்னை கவுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கடன் பட்டு வேதனை அடைஞ்சிருக்க. அதனால அடுத்து கொஞ்சம் அமௌண்ட் இருந்தால் அடுத்த கான்ட்ராக்டர்களை பிடிச்சி கொஞ்சம் தொழிலை ஓகே பண்ணிக்கலாம். அதுக்கு நான் உனக்கு வழிவகுத்து தந்தா போதுமில்ல. இந்த முதல்ல பணமும் தாரேன், 2 ஆர்டரும் வாங்கி தந்திருக்கேன், வச்சுக்காப்பா, நல்லா இரு, தமிழ் ஜெயிச்சுக்கலாம் மகனே. அன்னதானம் சாப்பிட்டு போ. ஓகே. கருப்பசாமி சேலம் ரோட்டில் போனால் இடது பக்கம் கோயில், இந்த பக்கம் உங்கள் வீடுகள் வரும். சரிண்ணா? சரி, உனக்கு உன் எல்லை உனக்கே தெரியலையா? மாரியம்மா வண்டி உருண்டோட அச்சாணி தேவை. யார் வண்டி வச்சிருக்கா? கால் வந்துட்டு வரலாம். அம்மன் கோயில் எங்க இருக்கு? மாரியம்மன் எங்க இருக்கு? ஓகே, இன்னொரு தடவை வந்துட்டு வரலாம்ப்பா. நான் பேசுறத மட்டுமே நீ கேட்டுக்கணும், நீ பதில் சொல்லக்கூடாது. உன்னுடைய தொழில் இயக்க ஆலை தொழிலை போய் பார்த்தேன். அந்த மில்லை ஓட விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டது போட்டி பொறாமையால் 2 மனிதர்கள். அதை உன் பேருக்கு ஓட சொல்லி வழிவகுத்து தாரேன். இன்னும் 22 நாட்கள் கால அவகாசம் இருக்கு. அதே மாதிரி இன்னையிலிருந்து 8வது நாளிலிருந்து உன்னுடைய வண்டி வாகனம் இயங்க ஆரம்பிச்சிரும். அப்படி மெல்ல மெல்ல உனக்கு வருமானத்தை தந்துடும். அதே போல திருப்பி மில்ல கொடுத்துடலாமான்னு ஒரு எண்ணம் தடுமாற்றத்தில் இருக்கு. அதை கொடுக்க முடியாதுன்னு மேலேருந்து உத்தரவாயிடுது. அதை வச்சு உன்னை வாழவும் வச்சு தாரேன், வெற்றியாக்கியும் தாரேன். அதே போல உன்னுடைய காடு கரைகளில் ஒரு சில குழப்பமும் மனவேதனைக்குரிய சச்சரவுகளும் நடக்கு. அதுல வில்லங்கெல்லாம ஆக்கி வெற்றியாக்கி தந்தா போதும்ல, கால் வந்துட்டுவான், வெற்றி மாற கொடுப்பா.
இந்த மாலையை மில்லில் கொண்டு போடு, இந்த கனியை உன் வண்டியில வை, இந்த பணத்தை வீட்டில் வை. இதை மூன்று இடத்துலையுமே வச்சுக்கா, வெற்றி உண்டு. ஏங்கிரும்பா, நல்லா இருக்கு. அதே சேலம் தன் மகனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்க வந்த மகன் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா, யாரும் செய்வனை வினைகள் யாரும் வைக்கல. ஆனா ஒரு நேரத்துல கோடியை தொடுகிற அளவுக்கு சம்பாத்தியம் பண்ணி வாழ்ந்தவன் நீ இப்ப இடம் விட்டு இடம் பெயர்ந்து வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறாய். ஒரு மகனுக்கு இல்லற வாழ்க்கை இந்த தை மாதத்தில் தொடங்கி புனிதமடைவாய். இந்த மகனுடைய உடல்நிலைகளில் எதுவும் ஆபத்து வருமா, உயிர்கண்டம் ஏற்படுமான்னு நான் பார்த்தேன். அப்படி உயிருக்கு ஆபத்து வராது, இவனை காப்பாய்த்தாரம்னு உத்தரவு. கால். இந்தாப்பா, இவனை வேலைக்கு முயற்சி செய்ய சொல், வெற்றி அடைய தாரேன். வா, பக்கத்துல வா. இன்னையிலிருந்து வலி வேதனைகள் குறையும், சக்தி பெறுவாய், வெற்றி உண்டு. போயிட்டான். நாமக்கல் கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடுமார் புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. முருகா திருப்புகழ் பண்ணவன் யாருப்பா? கால் ஒன்று. அழைக்கிறேன் பிரியா, அழைக்கிறேன், அழைக்கிறேன், அழைக்கிறேன். வரலாம். உன்னுடைய உடல் ஆதாரத்தை நான் அளந்து பார்த்தேன். கண்ண மூடி உட்கார பார்ப்போம். உனக்கு ஒரு புகலிடத்தில் ஒரு சிறிய தெய்வத்தை உருவாக்கி, பெரிய தெய்வத்துக்கு சிறிய கோயில ஸ்தலமாக்கி, அந்த இறைவனே தஞ்சம் என்று உன்னை நிலையாக இருக்க வைக்கும்படி கட்டளை ஆயிடுது. தைப்பூசத்துக்கு பின் அந்த சக்தி கிடைக்கும், அதை நீ அடைவாய், பூரணமாகுவாய். கால் ஒன்று வரலாம். அப்படியா? அப்படியா? தொழிலுக்கு ஒருத்தன் பணம் தாரம்னு சொல்லுதான், அந்த தொழில் வேண்டாம்னு சொல்லி உத்தரவு.
ஆமாங்க சாமி. சரிங்க சார்.
ஏன்னா உன்னால அதை முழுமைப்படுத்த முடியாதுன்னு கட்டளையாயிருக்கு.
சரிங்க.
ஆகையினால் நீ இறை தொண்டே செய்து இந்த உலக வாழ்வை பூரணமாக்கி வெற்றி அடைவாயாக. வா மகனே, ஞானமடைவாய், சக்தி உண்டு, புண்ணியமடைவாய். அதே நாமக்கல் எல்லை, நாமக்கல். என்னப்பா வேணும்? என்ன வேணும்?
மகளுக்கு உடல் ஆரோக்கியம்.
யாருக்கு?
என்னோட மகள் பொண்ணு.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம்.
கண்ணாடி
அறுவை சிகிச்சையால் தீருமா தீராதா என்னும் ஒரு சந்தேகமான நிலை இருக்கிறது. அதே போல உலகத்துல சுபிட்சமாக முகத்தை வெளிக்காட்ட முடியாத வேதனையும் இருக்கிறது. அது உள்ளெலும்பின் பாதிப்பா வெளித்தசையின் பாதிப்பான்னு பார்த்தேன். எலும்புகளினுடைய திசுக்கள் குறையப்பட்டிருக்கிறது. அதை வளமாக்கி விட முடியுமான்னு கேட்டேன். முடியும்னு உத்தரவு. காப்பாத்தி தந்தா போதுமில்ல? காலில் வந்துட்டு வாடா, காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்த கனியை சாப்பிட சொல்லுப்பா, வளர்ச்சியாகும், வெற்றியாகும். இந்தா நல்லாக்கி தரேன், எப்படி வெற்றி உண்டு.
ஆப்ரேஷன் இல்லாமல் அது சரியாகும்.
அடுத்து பேசுவோம், அடுத்து பார்ப்போம். இந்தா பணம் தானே, நன்னாரு வச்சுக்கா போ. கருப்பசாமி ஆமா அப்படியா கேட்டு பார்ப்போம். கருப்பசாமி கோயில்ல சாமி இறக்கி விடணும். யாரப்பா? எந்த ஊர் சாமிடா? நத்தம் தொகுதி வரலாம்.
போங்க.
இந்த கையில என்ன மலர்கள்லாம் வச்சிருக்கேன் பாத்தீங்களா?
ரெண்டு மலர்.
அரளி ஆண் மலர், இந்த பிச்சி பெண் மலர். இப்ப அங்க இருக்கக்கூடிய பிச்சிப்பு போன்ற பெண் தெய்வம் மட்டும் பிரச்சனை இல்லாம இருந்துகிட்டு இருக்கு. உண்மையா? ஆனா கலியுக தெய்வமாகிய கருப்பசாமிய உங்களுக்கு பாரம்பரியப்படி அருள் எடுத்து வர வைக்கணும். அவ்வளவுதானே? பக்கத்துல வந்து உட்காரலாம்.
முன்ன தள்ளி வாங்க.
சாமியாடி கடைசிவர சாமியை காப்பாத்திடுவாரா?
பாரம்பரியமா வந்தது அவங்க தான்.
அப்படி இல்லை வேற யாராவது இருக்காங்களாப்பா உன் வாரிசுலப்போ? இது யாரு? தம்பி. தம்பிக்கு கொடுப்போமா அண்ணனுக்கு கொடுப்போமா? யாரு கொடுத்தாலும் சரி. அது யாரு? 4 பேரும் ஒண்ணு போல கால் விட்டு வரலாம். முன்னால வாப்பா. கருப்பசாமி அந்த கோயில் இருக்கக்கூடிய தெய்வத்தை கட்டி விட்டார்களா அல்லது அந்த சாமி தானாகவே நின்று விட்டதா? அங்க இருந்த நடைமுறைகள் பொருந்தாமல் போய்விட்டதா? இந்த மூன்று விதமான கேள்வி உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கு. உண்மையா?
அவங்க நாங்கள் யாராலும்
அந்த கோவிலை உரிமைப்பட்டவர்கள் உங்களையெல்லாம் தலையிட விடாம தடுத்து நிறுத்திட்டாங்க.
ஆமாம்
ஆனா இன்னைக்கு அது போலீஸ் வர போய் வழக்குகள் குவியக்கூடிய அளவுக்கு வார்த்தைகள்லாம் நடமாடி ஒரு திருப்பு முறைக்கு வந்து ஒன்னா சேர்ந்தாச்சு.
ஒன்று சேர
இதுதான் நிலை. உங்களுக்கு ரைட்டு கிடைச்சிருக்கு.
கருப்புசாமி
ஆனா அவங்க சேர மாட்டாங்க.
கருப்புசாமி
அவங்கள இப்ப சேர்க்கணுமா வேண்டாமா? ஒரே கேள்வி.
அவங்களும் சேர்க்கணும். நேற்று கூட அவங்க எல்லாமே கோயில் ஏறி எல்லாத்தையும் பார்க்கறாங்க.
ஏய், பொறுமை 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 பொறுமை. பஞ்சாயத்து இது. உனக்கு
இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து தானே போகணும். ஊரோட போனா தான் நாங்களும் நல்லா இருக்கலாம்.
உன் மனசுப்பா.
நாங்களும் அதில் காரியகர்த்தாவா நிற்கணும், அவங்களும் சேரணும். அன்னைக்கு
உங்களை எந்த பொறுப்பாகவும் ஏற்கிறதுக்கு அவங்க தயார் இல்லை.
எதுவுமே இல்லை. அன்னைக்கு எங்களை பொறுப்புல தான் எல்லாமே இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாமே வேணாம்.
அதனால உங்க நிர்வாகத்தை எங்களுக்கு திருப்தி இல்லை. வேணா வந்து சாமி அடிக்கா, சத்தம் போட்டுக்கா, திருநாரை கொடுத்துக்கா.
நேற்று கூட
அதுக்கும் வழி.
ஆனா வேற பொறுப்பு நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
அப்படின்னு அவங்களும்
சாமி வேணுமா பொறுப்பு வேணுமா? என்ன வேணும்?
பூசாரி பொறுப்பும் எங்கள் பரம்பரையில தான் பார்த்தாங்க, சாமியாடியும் எங்கள் பரம்பரையில தான் பார்த்தாங்க.
எல்லாமே நாங்கள் தான். இல்லைன்னு
அவங்க இன்னைக்கு எல்லாமே நீங்கள் வேணாம்னு எங்களை ஊரோட வெறுத்து ஒதுக்கிட்டாங்க.
ஒண்ணு போற காலில் விழுந்துக்கா. என்னன்னு கேட்கிறேன். ஏ மலையாண்டி,
நேற்று முதற்கொண்டு சூடை ஏற்றி எல்லாமே அவங்க தான் பார்க்குறாங்க, எங்களை தேடலை.
சரி ஓகே. கண்ணை மூடிட்டு கூப்பிட்டு காப்பா. இந்தா உன் பக்கத்துல ஒட்டுதானான்னு பார்ப்போம். வாங்கிக்கா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு
நாளை வேற
கூப்பிடு.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, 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 புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இவனுக்கு சாமி 3 வெள்ளிக்கிழமை வரும். தொடர்ந்து சாமி ஆடியா பயன்படுத்திக்கலாம், வெற்றி உண்டு. அந்த தொடக்கத்திலிருந்து தெளிவுபடுத்தி வெற்றியாக்கி தந்தா போதும்ல.
போதும்.
இந்தாங்க, ஊரை மூளை சேர்க்கணும்ல.
ஊரை சேர்க்கணும்.
இதுவரை வந்ததுல என்ன ஜெயிச்சிருக்கிய?
ஒண்ணுமே இல்லை. நீ சாமி வந்து எங்களை என்ன யாரும் அவங்கள கூப்பிடலைன்னு எங்களை
ஒரு ஒரு வாரம் ஒன்று ஜெயிச்சிருக்கோம்ல. ஃபஸ்ட்டு சொன்னதை நீங்கள் ஜெயிச்சிருக்கோம். அடுத்து நடத்தி நீங்கள் திருப்பி இல்லாமல் நேற்று அந்த வேலை பார்க்குறாங்க.
இந்த அப்படி வெற்றி உண்டு.
நேற்று முதற்கொண்டு மந்தையில அவன் 90 கொடுக்குறேன் எங்களை வேணான்ற.
நாங்கள் முடியலையே.
இந்த கனியை வச்சுக்கலாம், ஜெயிச்சு தரேன்.
அவங்களா வாங்கணும், கூப்பிடணும்.
கூப்பிட்டாச்சுப்பா, வெற்றி ஆயிடுச்சு. வரலாம். பணக்கணக்கை மட்டும் யார்ட்டையும் குழப்பம் பண்ணிட வேண்டாம், வச்சுக்காங்க. நல்லா தரேன். இந்தாப்பா, நீ மட்டும் எப்போ திண்டு பண்ணிவ. சரி, ஆனந்தமா போயிட்டு வாங்க.
போன ட்ரிப் ஒரு வண்டி விற்கணும்னு சொல்லி என்னால் வேண்டும்னு சொல்லி
திருச்சி வண்டி.
இந்த வண்டியும் விற்கணும்.
இது எதுக்கு?
இந்த பணம் உங்களுக்கு, இது உங்க கருப்சாமிக்கு.
அது மொதல் வண்டி இப்போ இருக்கு.
அடுத்து ஒரு வண்டி வாங்கியிருக்காரு, வண்டி வியாபாரம் பார்க்குறாரு.
இந்தா இன்னும் நடக்கும், நல்லா தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
சரி சரி சார்.
ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா இருங்க.
சாமி, பையனுக்கு ஒரு கல்யாணம் வச்சிருக்கேன் சாமி, நீங்க தான் வரணும்.
ஒரு கல்யாணமா? சரி வாரேன், கூப்பிடு வாரேன், சந்தோஷமா கூப்பிட்டுருப்பா, வந்துடுறேன்.
ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து.
ஆனந்தமா. திருவண்ணாமலை.
மீனா, இங்க வந்து நின்னு முடிஞ்சவங்களை அப்படி போக சொல்லு.
உடம்புல சாமி அருள் இருக்கிறது உண்மையா பொய்யான்னு குழப்பம் அடையுதியாடா? நெல் கால் வா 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 வா. என்னப்பா வேணும் உனக்கு?
என் தொழில் சரியா நடக்கல.
ஏன் உன் கூட இருக்கிற சாமி அதை செய்யலையா?
யாத்தால என்ன தவிர வேற எதுவும் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச பிரச்சனைகள் தீங்குது. என் பிரச்சனை எனக்கு தீர முடிய மாட்டேங்குது.
கால் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்கிட்ட இருக்கக்கூடிய தெய்வத்தை உணர்ச்சி வசப்பட்டனா நான் சொல்றது உன் மண்டையில ஏறாது, மனதை அடக்கும். முதல்ல உன்கிட்ட இருக்கக்கூடிய தெய்வத்தை மாந்திரிகத்தால் கட்டி இப்போ உன் தொழிலையும் நஷ்டமாக்கி இருக்கிற இடத்த மாத்திருவோமா வேண்டாமாங்கிற குழப்பத்தில் உருவாக்கிட்டு இருக்க. ஏற்கனவே இருக்கிற கடன்லேருந்து கூடுதல் கடனா இருக்கே தவிர விடுதலை கிடைக்கல. அதனால இந்த தெய்வம் நம்மகிட்ட இருக்கா இல்லையா, செஞ்சவனை பழிவாங்கு அப்படிங்கிற உள்மனசு உனக்கு பேசிக்கிட்டு இருக்கு. காலம் பழிவாங்கும் படலத்தில் நாம் இல்லை. கருப்பசாமிக்கு இந்தாடா, தொழில் நடக்கும், கட்ட அர்த்தாச்சு, போ, நல்லா இருக்கலாம், போ, இருக்கலாம்.
அதே இடத்துல இருக்கலாம் ஐயா, இல்லை வேற இடம்?
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.